அதுக்குன்னு இங்கெல்லாம் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் வேலை. கொடுக்குற சம்பளத்துக்கு ஒர்த்தே இல்லை இந்த.
கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க.
மத்தவங்க கஷ்டம், இருக்க முடியாது.
கஷ்டம். ரொம்ப டஃப்பா இருக்கும்.
ஆமா.
Okay okay. என்ன சேலரி இருக்காங்க?
இங்க வந்து
Amazon warehouse, if you have blue badge, then worth it. Amazon में काम करने का फायदा है या नहीं है?
कुछ फायदा नहीं है।
கடைசியா லைஃப் ஆஃப் அமேசான் வேர்ஹவுஸ் ஒர்க்கர்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல கமெண்ட் எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ வேலைக்கு எப்படி அப்ளை பண்றது, அமேசான் வேலைக்கு நானும் வரணும் அப்படிங்கிறது தான் கேட்டிருக்கிறீங்க. அடுத்தபடியாக இங்கே சேலரி எவ்வளோ இருக்கும், ரூம் எப்படி இருக்கும், அதுக்கான பதில் I hope நான் நம்புறேன் இந்த வீடியோவில் உங்களுக்கான எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கிட்டையும் sorry for delay. Video late ஆனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட் வந்து டியூட்டி முடிச்சு நான் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு ரெடி ஆகி வீடியோ போடுறதுக்குள்ள எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். That's the reason for delay this video. Okay, வேர் ஹவுஸை பொறுத்தவரை நமக்கு சேலரி எப்படி வரும்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் மாதிரி தான். நம்ம ரத்தம் இருக்கு தெரியுமா, நம்ம ரத்தம், அந்த ரத்தத்தை பூரா குடிச்சிட்டு அந்த ரத்தத்துல இருந்து தான் நமக்கு காசே கொடுப்பானுவ. அதுதான் இந்த வேர் ஹவுஸ். ஸோ இந்த வேலை யாருக்கு சூட் ஆகும் யாருக்கு சூட் ஆகாது அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த வேலை யாருக்கு சூட் ஆகாது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலதான் எனக்கு சம்பளம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வேலை சூட் ஆகாது. ஆல்ரெடி நீங்க 5-6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பீங்க, உங்கள்கிட்ட பேக்ரவுண்ட்ல காசு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வேலைக்கு வராதீங்க, ரொம்ப டஃப்பா இருக்கும். யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையே கிடைக்காம ரொம்ப நாள் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, டிகிரி படிச்சிருப்பாங்க, எனக்கு எப்படியாவது வேலை வேணும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை கண்டிப்பா சூட் ஆகும். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏதாவது கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை அடைக்க முடியாது, சடனா கடன் அடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வேர் ஹவுஸ் வேலைகளை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாவே இந்த வேர் ஹவுஸ் வேலை உடனே கிடைக்கும். ஒரு ஷார்ட் டைம்ல உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, ஒரு 6 மாசமோ 7 வருஷமோ அல்லது ஒரு வருஷமோ, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி வேர் ஹவுஸ் ஜாப்ஸை வந்து நீங்க சூஸ் பண்ணி டக்குன்னு வந்துடலாம். அமேசான் வேர் ஹவுஸோட ஒரு டாப் சீக்ரெட் இருக்குது. இது எப்படி அப்படிங்கிறது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அதை வந்து இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, தெரியாத ஒரு ஏஜென்ட், தெரியாத ஒரு கன்சல்டன்சிட்ட போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டுருவாங்க. 2 வருஷம் கான்ட்ராக்ட்னா ஒருவேளை அமேசான் உங்களை டெர்மினேட் பண்ணிரும், வேலையில இருந்து தூக்கிரும். அந்த டயத்துல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வேற ஒரு கம்பெனில உங்களை உங்க கான்ட்ராக்ட் உள்ளவங்க சேர்த்து விட்டுருவாங்க. அப்படிங்கும்போது 2 வருஷம் உங்களை ஊருக்கு வரவே முடியாது, ரொம்ப கஷ்டமா போயிரும், முடியாத காரியம். அதுல இருந்து எப்படி ஸ்கிப் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதனால ஒரு வருஷம் பாக்குறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஊருக்கு கிளம்பி வர்ற மாதிரி நிறைய ஏஜென்ட்ஸு இருக்கிறாங்க. அதாவது மேன் பவர் கன்சல்டன்சி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி பர்டிகுலரா செலக்ட் பண்ணி தூக்குறது அதுவும் இந்த வீடியோவில் சின்ன ஒரு டிப்ஸாக கொடுத்துருக்குறேன். அமேசான் வேர்ஹவுஸை பொறுத்தவரை சவுதி அரேபியா, ரியாத்து, தமாம், ஜித்தா இந்த மாதிரி 3 பெரிய மாநிலங்களில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய வேர்ஹவுஸ். இந்த வேர்ஹவுஸில் இந்தியர்கள் மற்ற மற்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களை எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் டைரக்டா கொடுக்குறாங்க. டைரக்டா அவங்க அமேசான் வேர்ஹவுஸ் எம்ப்ளாயா அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ப்ளூ கலர்ல ஒரு பேட்ச் கொடுத்து இவங்க வந்து டைரக்ட் எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கடந்த 5 வருடம் 6 வருடத்துக்கு முன்னாடி இதோட கதையே அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்ட் ஆயிருச்சு. இவங்க எல்லாமே அப்படியே மேன் பவர்கிட்ட அவங்களோட இது எல்லாமே பொட்டன்ஷியல் எல்லாத்தையுமே தூக்கி கொடுத்துட்டாங்க. மேன் பவரை பொறுத்தவரை இவங்களுக்கு டெம்பரரி ஆளை கொடுக்கறது, டெம்பரரி ஆளை எடுக்கிறது, இதுதான் மேன் பவரோட வேலை. பட் அமேசான்ல இருக்கிற வரை மேன் பவர்ல நீங்க வேலை பார்த்தாலும் உங்களுக்கு பக்கா சேஃபு. அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாது. பாஸ்போர்டு உங்க கையில தான் இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து பாஸ்போர்ட்டை மேன் பவர் வாங்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சில கம்பெனிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும். நான் இருக்கிற கம்பெனி, இன்னும் எக்கச்சக்கமான கம்பெனிகள் வந்து அமேசானுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு பிடிக்கல நாங்கள் ரிசைன் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மாதம் பீரியட்ல வச்சு, ப்ரொவிஷனல் பீரியட்ல வச்சுட்டு எங்களை அனுப்பிச்சு விட்ருவாங்க, ஊருக்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க. டிக்கெட்டும் அவங்களே போட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ இதை விட ஹாப்பி என்ன இருக்குதுன்னு இப்போ பார்த்ததெல்லாம் வந்து ஒரு டாபிக்கு முன்னாடி உள்ளதுதான். இதெல்லாம் வந்து தனித்தனியா ஒரு வீடியோ வந்து நான் செப்பரேட்டா மேக் பண்ணி போடுறேன். நீங்க நம்மளோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியில வேலைக்கு இல்ல வேலைலாம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. ப்ரோ, உங்களுக்கு எந்த ஊரு?
கும்பகோணம்,
கும்பகோணம். எந்த இடம்?
திருநாகேஸ்வரம், தேப்பெருமாநல்லூர்.
ரைட்டு. இப்போ வேர் ஹவுஸ்ல ஒர்க் பண்றீங்க. வேர் ஹவுஸ் ரொம்ப ஒர்த்தா இருக்கா இல்ல
ஒர்த்து தான் ஜி, ஒர்த்து தான். ஒன் இயராக பார்க்குறேன், நல்லா தான் பெனிஃபிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. ஏதாவது ரொம்ப நார்மலான வேலை தான், ரொம்ப ஹார்டான ஒர்க்கும் கிடையாது. பார்த்துக்கலாம்,
சமாளிக்கலாமா?
சமாளிக்கலாம். ஆனால் ரொம்ப ஈஸி ஒர்க்குன்னு வராதிங்க, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஏற்கனவே வேற ஒர்க்குனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஈஸி கிடையாது.
ரைட்டு. சேலரி எப்படி இருக்கும்?
சேலரி நீங்கள் 30,000 எடுக்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா? நார்மலான ஒரு டீசெண்டான ஒரு சேலரி தான், ரொம்ப கம்மியும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக, முக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு இது ஒரு நல்ல சேலரி தான், ஃப்ரெஷராக வரவங்களுக்கு.
ஓகே ப்ரோ, நன்றி நன்றி ப்ரோ.
Thank you.
எல்லாத்துக்கும் முன்னாடி நான் எப்படி இந்த வேலைக்கு வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிஸ்னஸ் வச்சிருந்தேன். அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல், டிவி இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பிஸ்னஸ் கொரோனாக்கு அப்புறம் பயங்கர லாஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டயத்தில் எனக்கு ஒரு பெரிய கடன் ஆச்சு. அந்த கடனை ஈடுகட்டி அதை டக்குன்னு அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர்ல தள்ளப்பட்டேன். அந்த டயத்தில் எனக்கு ஒரு ஜாப் தேவைப்படுச்சுன்னா உடனே வேற சூஸ் பண்ணேன். எனக்கு தெரியும் டக்குன்னு அமேசான் இந்த மாதிரி ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி வேலைகள் வந்து எனக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சர்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி தான் எல்லாத்தையுமே நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நான் செலக்ட் பண்ணி பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட் இருக்காங்க, திருச்சியில் இருக்கக்கூடிய ஏஜென்ட். அவங்களோட கன்சல்டன்சி மூலமாக தான் நான் வந்து இந்த வேலைக்குள்ள வந்தேன். திருச்சியில் இருக்கிற அந்த கன்சல்டன்சியோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கன்சல்டன்சி. இவங்களோட லொகேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி ஒரு 500 மீட்டர் நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா அங்கே ஒரு பஸ் டிப்போ இருக்குது. அந்த பஸ் டிப்போக்கும் அடுத்தபடியாக தான் இந்த எஸ்எஸ் கன்சல்டன்சி இருக்குது. யாருக்கும் தேவை அப்படின்னா அவங்க டேரெக்டாக போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இப்படி இந்த மாதிரி அமேசானில் வேற ஒரு வேலை இருக்குதா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எஸ்எஸ் கன்சல்டன்சியை பொறுத்தவரை Ministry of Government of India வந்து அப்ரூவல் பண்ணக்கூடிய ஒரு கன்சல்டன்சி தான். இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த லோவாக இருக்கக்கூடிய சேலரி அந்த ஒர்க்கை தான் இவங்க சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். டேரெக்டாக போய் மீட் பண்ணிக்கோங்க. இதை நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இதெல்லாம் கான்டாக்ட் இந்த மாதிரி பண்ணலை, அவங்கள்ட்ட இதுக்கு தெரியவே தெரியாது. நம்ம வீடியோ பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எந்த ஊர் ப்ரோ? நான் காஞ்சிபுரம் ப்ரோ.
ப்ரோ, இப்போ அமேசானுக்கு புதுசாக வேலைக்கு வர்றேன்னு நினைக்கிறவங்க வரலாமா வேண்டாமா?
வரலாம் ப்ரோ. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தனியாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் வரலாம். அதுக்குன்னு இங்கெல்லாம் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் வேலை. கொடுக்குற சம்பளத்துக்கு ஒர்த்தே இல்லை இந்த வேலை. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வேணால் நாலேஜ் வேணால் கெயின் பண்ணிக்கலாம். வேர் ஹவுஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குது, டியூட்டிஸ்லாம் என்ன இருக்குது, அது வேணால் நாலேஜ் கெயின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே, சேலரி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
சேலரி எல்லாம் பேசிக்கில் பார்த்தா 1000, 1200 அந்த மாதிரி தான் தருவாங்க. ஒரு ஒரு கம்பெனியில் 1800 வரைக்கும் தராங்க. நீங்கள் வெண்டாரை பார்த்து வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
Right, thank you so much.
Thank you.
சரி, இவன் சொல்லிட்டானே திருச்சியில தான் இந்த ஏஜென்ட் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டானே, உடனே போய் டக்குன்னு போய் விழுந்துடாதீங்க. அதுல இன்னொரு ட்ரிக் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய மேன் பவருக்கு சப்ளை பண்ணுவாங்க. அதுல எக்கச்சக்கமான மேன் பவர்ஸ் இருக்கிறாங்க. அதுல ஒரு சில மேன் பவர்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 வருஷம் ஊருக்கு விட முடியாது, ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க. கடைசி அதை எப்படி செலக்ட் பண்றது அப்படிங்கறது இந்த வீடியோல கடைசி சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியம் தான். இவங்க அதுக்கப்புறம் என்ன எங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட மெயின் ஏஜென்ட் ஒரு ஆள் இருப்பாங்க. மும்பையில பாத்தீங்க அப்படின்னா எம்ஜி வாலன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை தான் எங்களை வந்து மாத்தி விட்டாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பெரிய டாபிக். அதுக்குள்ள போனால் அவங்க வேற வேற ஜாப் டீட்டெயில்ஸை வந்து கவர் பண்ணி கொடுக்காங்க. அதுவும் நல்ல ட்ரஸ்டபுளான ஒரு ஏஜென்ட் தான். தமிழ்நாட்டில் எந்த இதை சூஸ் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இவங்கள நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா சேலரி பேக்கேஜ். ப்ரோ வீடியோ போட்டிருக்கீங்க ப்ரோ, வேலை டஃப்பாக இருக்குன்னு சொல்றீங்க, எவ்வளோதான் சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னு நினைச்சீங்க, வேர் ஹவுஸ் வந்து வேலை பார்க்கணும், வந்து ஒரு வருஷம் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும், லாங்குவேஜ் கற்றுக்கணும், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நல்ல அடுத்த வேலைகளுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒர்க்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இதோட சேலரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மேன் பவர் இருக்காங்கன்னு சொன்னேன்னா, இப்போ நான் வந்து இருக்கிற மேன் பவர் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு ஆவரேஜாக அஃபோர்டபுளாக உள்ள சேலரின்னு பார்த்துக்கோங்க. ஒரு 30,000லேருந்து 40,000க்குள்ள கிடைக்கக்கூடிய ஒரு சேலரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா EFSன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கிறாங்க.
அது அவங்க நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. EFS சென்னையில் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, அப்படி நிறைய இடங்கள்ல இருக்காங்க. சர்ச் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்களோட மெயில் ஐடிக்கு உங்களோட ரெசியூமை பாஸ் பண்ணுங்க. அவங்களோட சேலரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, 45,000 ரூபா டு 50,000க்குள்ள வருது. ஓவர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா 50,000க்கு அபோவாவே போகும். நல்ல சேலரி கிடைக்கும். அதே மாதிரி இசாதுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு கம்பெனி வந்திருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாலும் எங்கள் கம்பெனிக்கு ஈக்குவலாக கொடுக்காங்க. இந்த மாதிரி 3 கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா நல்ல சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ உங்களுக்கு வேலை இருக்குது, வேலை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரிசைன் கொடுத்துட்டு திருப்பி ஊருக்கு ஈஸியாக போய்க்கலாம். மற்ற இன்னும் நிறைய கம்பெனிகள் இருக்குது. அவங்க வந்து சேலரி கம்மியாக கொடுப்பாங்க, ஆனால் ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க. அமேசான் உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டா உங்களை ஒரு ஏதாவது கிளீனிங் வேலைக்கு, இந்த மாதிரி டீ கடை வேலைக்கு ஏதாவது மாற்றி விட்டுருவாங்க. அதில் போய் கண்டிப்பாக மாட்டிக்காதீங்க. ஓகே, அடுத்ததாக அகாமடேஷன் எப்படி இருக்கும், உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அகாமடேஷன் தங்குறதுக்கு வசதியாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரூமு, பார்த்துக்கோங்க. இந்த ரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர் தங்குற மாதிரி ஃபெசிலிட்டி கொடுக்காங்க. லேபர் பெட்லாம் கிடையாது. லேபர் பெட்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே கீழே படுக்கிற மாதிரி இருக்கும். இது என்னோட பெட்டு. நாங்கள் லைட்டு டியூட்டி முடிச்சுட்டு வருவாங்க. ஸோ அதனால் லைட்டு போடக்கூடாதுன்ட்டு நான் ரூமுக்குள்ளே ஒரு ரூம் அமைச்சு வச்சிருப்போம். இதுவும் தமிழ்நாடு, நம்ம செங்கோட்டை ஆளு தான், அவங்களும் இருக்கிறாங்க. இந்த 2 வந்து நம்ம வடக்கு நண்பர்களோடது. இவங்க டியூட்டில இருக்கிறாங்க. ஒரு ஆள் உம்ரா போயிருக்காங்க.
சுஜித்.
எந்த ஊரு?
கன்னியாகுமரி, தமிழ்நாடு கன்னியாகுமரி.
இப்போ எங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
வேர்ஹவுஸ் அமேசான்ல, சவுதி அரேபியா.
ஓகே, வேலை எப்படி இருக்கு? வந்தா இருக்கலாமா, கஷ்டமா இருக்குமா, நார்மலா இருக்குமா?
வேலை
உங்களோட ஒப்பீனியன் என்ன, அதை சொல்லுங்க.
கஷ்டம். ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கஷ்டம்னா இங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம். வேலை செய்யறவங்க இங்க இருக்கலாம், இல்லாதவங்க கஷ்டம், இருக்க முடியாது.
ஓகே, கஷ்டம், ரொம்ப டஃபா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, என்ன சேலரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இங்க கொடுத்துட்டு இருக்காங்க?
இங்க வந்து 35, 40, ஓட்டி எல்லாம் இருந்துச்சுன்னா 40 எல்லாம் வந்துடும் மந்த்லி.
செட் ஆகும் ஓரளவு, டீசெண்டான சேலரி தான்.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, பயப்பட வேண்டாம். இங்க கும்பகோணம், தஞ்சாவூர் மக்கள் ரொம்ப அதிகமா வேலை பார்க்குறாங்க. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, புனலூர், கேரளா, கொல்லம், சென்னை, காஞ்சிபுரம் எல்லா இடத்துல இருந்தும் வேலை பார்க்காங்க. அதனால பயப்படாம தாராளமா வரலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து இங்க வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பா இங்க இருப்பாங்க. அடுத்ததா ஃபுட் எப்படி ப்ரோ? இப்போ நீங்க சம்பளம் வாங்குறீங்க, ஃபுட்டு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்களா, அகாமடேஷன் ஃப்ரீயா கொடுப்பாங்களான்னு கேட்டீங்க. அகாமடேஷனை பொறுத்தவரை நீங்க தங்குற இடம் வந்து ஃப்ரீயா தான் பண்ணி கொடுப்பாங்க. இங்க நீங்க தங்குற இடத்துல இருந்து கம்பெனிக்கு போறதுக்கு பஸ், டிராவல் எல்லாமே ஃப்ரீயா தான் பண்ணி கொடுப்பாங்க. சம்பளத்துல இருந்து தான் நம்ம அந்த சம்பளத்துக்குள்ள இருந்து தான் நம்ம ஃபுட்டுக்கு தனியா செலவு எடுத்து பாத்துக்கணும். நல்லா மிச்சம் பிடிக்கிற ஆளு, நீங்க நல்லா மிச்சம் பிடிச்சி உங்களுக்கு தேவையான அளவுக்கு லிமிட்டடா சாப்பாடை எடுத்துட்டு அப்படி இருக்கக்கூடிய ஆளுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினிமம் வந்து ஒரு 5500 ரூபா டு 6000 ரூபாக்குள்ள ஆகும். நல்லா சாப்பிடக்கூடிய ஆளுனா ஒரு 10,000 ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்க. ஊருக்கு நீங்க ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா அனுப்புற மாதிரி இங்க சேலரி இருக்கும் என் கம்பெனியை பொறுத்தவரை. இப்போ EFSன்னு சொன்னா அந்த கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்கே நீங்க 35,000 ரூபா 40,000 ரூபா அனுப்பலாம். அந்த அளவுக்கு அதிகமான சேலரிகளுக்கு ஆட்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிகளில் வந்து மாட்டிடக்கூடாது. 2 வருஷம் கான்ட்ராக்ட் கம்பெனியில் வந்து மாட்டிடக்கூடாது. அதுக்கு ஏதாவது ட்ரிக் இருக்கான்னு சொல்லிங்கன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அவங்களோட சேலரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1200 ரியால். 1200 ரியால்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், மட்டமான சேலரி. அந்த சேலரிக்கு வந்துடவே செய்யாதீங்க. ஒரு ஏஜென்ட் உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா ஏஜென்ட்டை போங்க, அந்த சேலரி பேக்கேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. ஸோ பேசிக்காக ஒரு 1100 ரூபா சேலரி, சாப்பாட்டுக்கு 300 ரூபா, மொத்தம் 1400 ரூபானா ஓகே ஓகே சொல்லிடுங்க. என்ன ரீசன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா அப்படி செலக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிகள் வந்து நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் வேலை பிடிக்கலன்னா ரிசைன் பண்ணி ஊருக்கு போய்க்கலாம், உங்களுக்கு பெட்ரு. ஆனால் ஒரு 900 ரூபா சேலரி, 200 ரூபா சாப்பாட்டுக்கு மொத்தமே 1200 ரூபா தான் சம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேன் பவர் கம்பெனிகள்கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம், கம்மியான சேலரியில யார் எடுக்கிறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணி போயிடாதீங்க. வேண்டாம் நான் பாத்துக்கிறேன், நான் அடுத்து வேற ஏதாவது வேற வேற அடுத்த டயத்துல நீங்க வேற பத்தி நீங்க சொல்லும் போது நான் அப்போ வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு வந்துருங்க. இதுதான் பெட்ரு. தொடர்ந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அமேசான் வேர்ஹவுஸ்குள்ள என்னென்ன வேலைகள் இருக்கும், அந்த வேலைகள்ல சில வேலைகள் டஃப்பான வேலைகள் இருக்கு, சில வேலைகள் ஈஸியான வேலைகள் இருக்கு. ஒவ்வொரு வேலைகளை பத்தி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை வீடியோ எடுத்து போடுறேன். உள்ள அலோட் கிடையாது, இருந்தாலும் நான் உங்களுக்காண்டி பண்ணி கொடுக்குறேன். சேஃப் அண்ட் செக்யூரா. அதாவது நமக்கு வேலை இல்லாத டயத்துல கொஞ்சம் போய் அப்படி எடுத்து அப்படி பண்ணி அப்படி இப்படி பண்ணி ஏதாவது பண்ணி இது பண்ணிடுவோம். Okay, first of all like and share பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. அப்படி சப்போர்ட் பண்ணும்போது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வரும்போது லைவ் வீடியோ வந்து ஸ்கீம் வந்து ஆன் ஆகும். அந்த செட்டிங் ஆனாச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து காண்டாக்ட் பண்ணுறேன். இந்த டைம்ல வந்து நம்ம லைவுக்கு வந்துருவோம். இந்த லைவ்ல உங்களோட டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அப்போ அந்த லைவ்ல வச்சு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் டோட்டலாக. ஸோ சில வீடியோ எடுக்கும்போது சில டைம் வந்து சில பாயிண்ட்டை நோட் பண்ண முடியாது, கண்டென்ட் நோட் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் டியூட்டி முடிச்சுட்டு வரோமா, தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே பண்ணுவோம். எந்த கண்டென்ட்டுமே நான் டைரியில் எழுதி இதை மாதிரிலாம் குறிப்பிடுறது கிடையாது. எது நடக்குதோ அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ சில விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் சொல்ல முடியும். இப்போ உங்களோட கேள்விகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கேள்விகளை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்களில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களோட சப்போர்ட் மூலமாக எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து கொஞ்சம் அதிகமானாங்க அப்படின்னா லைவ்ல வந்து நான் உங்களுக்கு கேள்விகளுக்கு வந்து டான் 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 பதில் விட்டுருவோம். So keep support me. Thank you so much.